Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை சத்தம் போடாதே. காலை முதலே சத்தம் போட்டுக் கொண்டிருந்தாள் ரதி. நாலு மணிக்கு எழுந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு வேலையும் செய்து கொண்டிருந்தாள். அப்படியும் அவளை குறை கூறிக்கொண்டே இருந்தான் ஆர்யா. சீக்கிரம் டிஃபன் ரெடி பண்ண மாட்டியா? அந்த ஒயிட் ஷர்ட் ஏன் துவைக்கல? இப்படி அடுக்கிக் கொண்டே போனான் குறைகளை. ரதியும் வேலைக்கு செல்பவள் தான். அவர்களுக்கு அழகான குட்டி தேவதை அஞ்சலி இருக்கிறாள். அவளையும் ரெடி பண்ணணும். எல்லா வேலைகளையும் இவளே செய்ய வேண்டும். கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? எனக்கு என்ன பத்து கையா இருக்கு? ஆமா, என்ன பெரிய வேலை பார்த்துட்ட? வீட்டுல என்ன பத்து பேரா இருக்கும்? இது கூட செய்ய முடியலையா? டெய்லி டெய்லி சத்தம் போட்டுட்டே இருக்க, செம்ம டென்ஷன் பண்ற ரதி. சத்தம் போடாம வேலை செஞ்சு பாரு. ஏன் இப்படி கத்துற? ஏன் சொல்ல மாட்டீங்க? சாருக்கு எல்லாம் கையில கொண்டு வந்து தரேன்ல, அதான் அப்படி பேசுறீங்க. சரிடி போதும், எனக்கு லேட் ஆகுது. அஞ்சலி ரெடியா? வா ஸ்கூலுக்கு போலாம், டைம் ஆச்சு. அஞ்சலி ஓடி வந்து அம்மாவிடம் டாட்டா என்று கூறி அவள் அழகான கன்னத்தில் முத்தமிட்டு பறந்தாள் அப்பாவுடன். ரதி வேலைகள் அனைத்தையும் முடித்து அறக்க பறக்க சாப்பிட்டு ஆட்டோ பிடித்து சென்றாள். மறுநாள் காலை ரதி ஒரு சீட்டு எழுதி ஆர்யாவிடம் தந்தாள். அவன் படித்துவிட்டு மிகவும் சந்தோஷமாக, வெரி குட், இன்னைக்கு வீடு ரொம்ப அமைதியா இருக்கும், ஜாலி என்றான். என்ன டாடி ஜாலியா இருக்கும் என்று வந்தாள் அஞ்சலி. குட்டி, இன்னைக்கு உங்க அம்மா மௌன விரதமா? அப்பாடா, இன்னைக்கு ஆபீஸ்க்கு செம்மையா ரெடியாக போறேன் என்று ஆர்யா சென்று விட அஞ்சலிக்கு சனி ஞாயிறு ஸ்கூல் லீவு. இவன் இன்று படு அமர்க்கலமாக ட்ரெஸ்ஸிங் முடித்து விட்டு கிளம்ப ரதி அவனிடம் ஜாடையால் ஏதோ கூற வர, நீ ஒண்ணுமே சொல்ல வேணாம் செல்லம், நான் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், நீ டெய்லி மௌன விரதம் இருக்கலாம், உன் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது என்று அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே ரதி மீண்டும் ஜாடையால் ஏதோ சொல்ல வர, இஷ், சத்தம் போடக்கூடாது, டாடா டார்லிங் என்று ஆபீஸுக்கு சென்று விட்டான். அதே நேரம் லஞ்ச் பாக்ஸை திறக்க அதில் அவன் முகம் பளிச்சென்று தெரிந்தது. கோபம் தலைக்கு ஏறியது ஆர்யாவிற்கு. மாலை சீக்கிரமே வீட்டுக்கு வந்தவுடன் அவளிடம் சண்டை போட ரெடியாக வந்தான். அவன் கண்ணில் பீட்சா பாக்ஸ் பட ஆத்திரம் இன்னும் அதிகமாக ரதி தண்ணீர் கொண்டு வந்து தர, ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா? இப்படி திட்டம் தீட்டி என்னை பழி வாங்கிட்டியே. அவள் மீண்டும் ஜாடையால் ஏதோ கூற வர, போதுண்டி நீ மௌன விரதம் இருந்த லட்சணம், சத்தம் போட்டு பேசி தொலைடி, என்ன சொல்ற? காலையில இருந்து ஜாடையில சொல்ல வரேனே, சொல்ல விட்டாதானே, இப்போதாவது சொல்லுடி, ஏன் லஞ்ச் பாக்ஸ்ல ஒண்ணுமே வைக்கல? பசி தாங்கலடி, தலை வலிக்குது. ம், கேஸ் தீந்து போச்சு, அதான் சமைக்கல என்றாள் ரதி. இந்த பதிலை கேட்டு அவன் மௌனமாக நிற்க, இதைத்தான் காலையிலேயே ஜாடையில சொல்ல வந்தேன், வெளியே சாப்பிடுங்கன்னு. சார் தான் சொன்னீங்களே சத்தம் போடாதன்னு, இப்ப தெரியுதா சாருக்கு கஷ்டம், இனிமே சத்தம் போடாதன்னு சொல்லுவீங்களா? அந்த நிமிஷத்திலிருந்து ஆர்யா ஆயுசுக்கும் மௌன விரதமானான். கூடவே இலவசமா வீட்டு வேலையும் செய்ய ஆரம்பிச்சுட்டான். இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.